சொன்னார், சார் நான் இந்தியன் பேங்க்கில் ஏற்கனவே அக்கௌண்ட் வச்சுருக்கேன், அவங்க கேட்டாங்க அப்படின்றதுக்காக நான் பேன் கார்டும் ஆதார் கார்டும் அங்கே ஏற்கனவே கொடுத்துட்டேன். இப்போது எனக்கு அங்கே போகிறதுக்கு சில சிரமங்கள் இருக்குது, அது கொஞ்சம் தூரமாக இருக்குது பேங்க்கு, அதனால் நான் அடிக்கடி போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ அதனால் பக்கத்தில் ஒரு பேங்க் இருக்குது, வீட்டு பக்கத்துலேயே ஒரு பேங்க் இருக்குது. அந்த பேங்க்கில் நான் அக்கௌண்ட் வச்சுக்கலாமா அப்படின்ட்டு யோசித்தேன். அங்கே போய் விசாரித்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் பேன் கார்டும் ஆதார் கார்டும் கொண்டு வாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. இப்போது எனக்கு என்ன டவுட்டுன்னா, பேன் கார்டும் ஆதார் கார்டும், ஆதார் கார்டு எல்லா இடத்துலையும் கொடுப்பாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. இந்த pancard நான் ஏற்கனவே இந்தியன் பேங்க்கில் கொடுத்துருக்கேன். இப்போது இந்த பேங்க்லேயும் நான் pancard கொடுத்தேன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் சார், கொஞ்சம் விளக்கம் கொடுங்க சார் அப்படின்ட்டு கேட்டிருந்தேன்.